அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸலாம் சொல்லும் போது கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள் என்னென்ன? 1. அறிமுகமான அறிமுகமில்லாத எல்லா முஸ்லிம்களுக்கும் சலாம் கூறுவது. இரண்டாவது, முந்திக் கொண்டு சலாம் கூறுதல். மூன்றாவது, சபைக்கு வரும்போதும் சபையிலிருந்து புறப்படும் போதும் சலாம் கூறுதல். நான்காவது, வீட்டில் நுழையும் போதும் வீட்டிலிருந்து புறப்படும் போதும் சலாம் கூறுதல். 5. குழந்தைகளுக்கு சலாம் கூறுதல். 6. சிறியவர்கள் பெரியவர்களுக்கு சலாம் கூறுதல். 7. வாகனத்தில் இருப்பவர் நடந்து செல்பவருக்கு சலாம் கூறுதல். 8. சிறிய கூட்டம் பெரிய கூட்டத்தினருக்கு சலாம் கூறுதல். 9. மக்கள் தூங்கிக் கொண்டிருந்தால் மெல்லிய குரலில் சலாம் கூறுதல். 10. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று முழுமையாக சலாம் கூறுதல். 11. வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று பதிலையும் முழுமையாக கூறுதல். 12வது, சலாம் கூறி அனுப்பியவருக்கு இவ்வாறு பதில் கூறுதல். அலைக்க வலைஹி ஸலாமு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.